உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சரண பண்ணியில் இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி படங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க மீன ராசியில உள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் போன்றவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைகிறார் இந்த வக்கர காலம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்கரகதியில இருக்க போறாரு இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்களுக்கு நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரக்கூடிய காலகட்டமா இருக்கு ஏன்னா வக்கரமாக கூடிய காலகட்டங்கள்ல சனி பகவான் தன்னுடைய இயற்கைக்கு மாறான பலனை கொடுப்பாரு அப்ப இயற்கைக்கு மாறான பலனை போது ஏன்னா மீனராசி என்ப ஏற்கனவே பாத சனி ஆரம்பிச்சிருச்சு இந்த பாத சனில நிறைய படாத பாட கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிட்டீங்க நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு நிறைய பேருக்கு வந்து வேலையில தொந்தரவுகள் பிரச்சனைகள் எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்க தெரியாம இருக்கீங்க அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள்ல வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க அந்த மாற்றம் நல்ல ஒரு மாற்றமா இருக்கும் நல்ல கம்பெனில போய் செட்டில் ஆயிடுவீங்க அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷத்துல அஞ்சு வருஷம் வரைக்கும் வேலை மாற்றம் பண்ண வேண்டிய தேவைகள் வராது நிறைய மீனராசி என்பது நான் வந்து எனக்கு வயசு ஆயிடுச்சு சார் இதுக்கப்புறம் நான் எங்க சார் வேலை மாற்றம் பண்ணுறது வேறு வழி இல்லாமலேயே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன் பேங்க் லோன் கட்ட முடியல சில மாசம் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் இல்லை அப்பா அம்மாவுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு என் தம்பிக்கு செலவு பண்ணி இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவுல வாழ்க்கைய அப்படியே ஓட்டிட்டு இருக்கீங்க எந்த ஒரு சுகப்படாம வாழ்க்கைய வாழ்ந்துட்டா சார் நான் என்ன பண்றதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சம்பளத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல நீங்க படிச்ச உத்தி படிச்ச படிப்புக்கு நீங்க ஏற்கனவே வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்ல தகுதியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள நேரமாக இந்த மீனராசி அன்பர்கள் இருக்க போது தொழில் பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் தொழில இருக்கீங்க இது வரைக்கும் நஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார் மீனராசியில பிறந்ததே வேஸ்டா போச்சு நானு ஏன் தான் பிறந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல லாபத்தை சம்பாதிக்க போறீங்க அது நீங்க மீனராசில எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி நிறைய பேர் வந்து மார்க்கெட்டிங்ல இருப்பீங்க நிறைய பேர் வந்து ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணக்கூடியவர்களாக இருப்பீங்க நிறைய பேர் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க எல்லா துறை வல்லுநர்களும் யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி என்பது தான் உங்ககிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த மீனராசி என்பர் அதனால் நம்ம உங்களுடைய உங்களுடைய படிப்பு உங்களுடைய உழைப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு நான் நிறைய விஷயம் யோசிச்சு வச்சிருந்தேன் சார் ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல தொழில நஷ்டத்தை மட்டும் பார்த்துட்டேன் கடன் மட்டும் தீக்கவே முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல தொழில கவனம் செலுத்துங்க அதிகமா செலுத்துங்க நீங்க தொழில் தொழில் தொழில்னு இருங்க எந்த வேலை எந்த தொழில் பண்ணாலும் சரி அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திட்டீங்கன்னா அதுல நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போதும் உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனை எல்லாம் குறையும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள்ல நீங்க தொழில்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தீங்க அப்படின்னா அந்த மாற்றம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் ஏன்னா இது ஒரு அற்புதமான காலகட்டம் அதை மட்டும் மிஸ் பண்ணாம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது மீன ராசி அதே போல இந்த காலகட்டத்துல வேலையில இருக்கீங்க வெளிநாடு போறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா பனி சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்கர் கதியில இருக்கும்போது கடல் தாண்டி போறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு ஏன்னா மீன ராசி அப்படின்னு சொன்னாவே அதுவே நீர் ராசி அந்த நீர் ராசியில இருக்கக்கூடிய ஒரு நிறைய பேர் வெளிநாடு போய் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு என்ன சார் நீ இப்படி சொல்றீங்க நான் வெளிநாட்டுல தான் வந்தேன் வெளிநாட்டில் வந்துமே அனுகூலமான சூழ்நிலை இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இங்கே சம்பளம் ரொம்ப கம்மியாக வாங்கிட்டு இருக்கேன் நான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறதே கஷ்டமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய இடம் மாற்றம் பண்ணி வேலை ஏற்றிடுங்க கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி நிறைய பேர் ஃபேமிலியோட செட்டில் ஆகிருப்பீங்க ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் ஒரு வீடு வாங்கிட்டேங்க ஒரு இடம் வாங்கிட்டேன் வீடு வாங்கி அந்த லோன் கட்ட முடியாமல் இருக்கேன் திடீர்னு பார்த்தீங்கன்னா லே ஆஃப் பண்ணிட்டாங்க ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாமல் இருந்தேன் தான் கொஞ்சம் ஜாயின் பண்ணேன் இல்லை இப்போ ஒரு நல்ல இடத்துல வேலை இல்லாமல் இருக்கு நான் வேலை இடத்துல வேலைக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு நூற்றி முப்பத்தி நாட்கள் நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் வெளிநாட்டுல நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு துறையில மாற போறீங்க ஒரு வேலையில மாற போறீங்க நீ வெளிநாட்டிலே வந்து சில பேர் பிஸ்னஸ்லாம் சைடில் சைட்ல பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பதுனா பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் அது நீங்க இங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி வெளிநாட்டுல பண்ணாலும் சரி வேற ஒருத்தர் கூட சேர்ந்து பண்றீங்க அப்படின்னா அதுல கவனமா இருக்கக்கூடிய நேரம் ஏற்கனவே அதில் நிறைய ஏமாற்றங்கள்லாம் தாண்டி வந்துட்டீங்க ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க திருப்பி ஒரு ஏமாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அதில் கவனமா இருக்கிறது நல்லது நிறைய மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை திருமண யோகங்கள் வரக்கூடிய நேரம் ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி வலுப்பெற்று வக்கரமாகும்போது கண்டிப்பா திருமண யோகத்தை கொடுத்தே அதில் எந்த விதமான மாற்று கத்தி கிடையாது ஆனா இந்த காலகட்டத்தை திருமணம் சார்ந்த விஷயங்களை அதிக முக்கியத்துவம் கொடுங்க கண்டிப்பா கல்யாணம் ஆகும் திருமணமாய் பிரிந்து வாழக்கூடியவர்கள் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் இருக்கு அதெல்லாம் எனக்கு தீர்மா சார்ன்னு கேட்டா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில தீர்ந்தோம் நீங்க மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு இல்ல சார் நான் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு நான் மறு திருமணத்துக்கு ட்ரை பண்ணேன் ஆனாலுமே இது நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் பொன்னான நாட்கள் ஏன்னா ரொம்ப வருத்தத்தில் இருப்பீங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் எப்படி ஆகிப்போச்சு என் பையனுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் எப்படி ஆயிடுச்சு நான் இதுல எப்படியாவது என் பையனை அடுத்த கல்யாணத்துக்கு பண்ண வைக்கணும் இப்போதான் பேசி இது பண்ணியிருக்கேன் அப்படி ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு நிறைய வரண் வர மாட்டேங்குது ஓகே பொண்ணுக்கு வரணும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை நிறைய பயன்படுத்துங்க கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு உங்க பையனுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும் அந்த திருமணம் நல்ல திருமணத்துல நல்ல பிரச்சனை இல்லாம வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா கண்டிப்பா இருக்கும் அதே போல இந்த காலகட்டத்துல இடம் விற்கிறது இடம் வாங்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கு நல்லது இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கறது போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு பிரச்சனைக்குரிய இடத்த வாங்கக்கூடிய ஒரு சூழல் வருவாங்கள இடம் வாங்குற சமயத்தில் நீங்க அதிகமா செலவு பண்ண வேண்டியது வரும் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசிகள் மீன் நடிப்பீங்க ஒரு மேலேயே ஒரு வீடு கட்டலாம் இல்லை ஏற்கனவே இருக்கிற பொசனும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் ஒரு இன்டீரியர் பண்ணலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வரக்கூடிய நேரம் அந்த செலவு தேவையான செலவா பார்த்துட்டு செய்யுங்க இல்லைன்னா அது செலவை பண்ணாம அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கும் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மீனாசி வரும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வயதானவன் இருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே பிபி இருக்கு சுகர் இருக்குன்னா இன்னும் அதிக கவனமா இருந்தா அதே மாதிரி வயதானவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்களுடைய பணம் சேமிப்பு யாருக்கிட்டையும் போகாமல் பார்த்துக்கோங்க யாராவது ஒரு கூப்பிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் பேங்கை விட அதிகமாக வரும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டு அங்கே போனீங்கன்னா அதுல நஷ்டம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு அதுல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு அதே போல் நிறைய மேலாசி உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமாக டிராவல் பண்ணும்போது செய்யும்போது தான் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய மீனராசில உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வெளிநாடு ஒரு ஜாலி ட்ரிப் போறதுக்கு உங்க பையன் வீட்டுல இருக்கிறதுக்கு உங்க பொண்ணு வீட்டுல இருக்கிறதுக்கான ஒரு தருணமா இருக்கு என்னதான் வீட்டுல உங்க கிட்ட சண்டை போட்டா கூட அவர் ஃபாரின்ல இருக்காரு நீங்க அவர் கூட போய் சேர்ந்து இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் அந்த ட்ரிப் எல்லாம் செய்யலாம் கண்டிப்பா அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் எந்த பிரச்சனையும் வராது சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த காலகட்டத்துல நான் வந்து கொஞ்சம் காசை வந்து கொஞ்சம் முதலீடு பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்னு ஷேர் மார்க்கெட்டில் போகணும்னு நினைக்கிறேன் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒருத்தர் கேட்குறாரு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஏதாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல பார்ட்னராக சேருங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதில் ஏமாற்றங்கள் மட்டுமே வரும் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் எந்த காரணத்து கொண்டும் உங்கள் பணத்தை யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகிடும் அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை நினைச்சு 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 ஏண்டாவது நம்ம அதை செஞ்சோன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அதே போல எக்ஸ்போர்ட் ஃபீல்ட்ல இருக்கவங்க இம்போர்ட் துறையில இருக்கவங்க நிறைய மீனராசி என்பது லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்ட இருப்பீங்க அது மாதிரி இதுல உணவு துறையில இருப்பீங்க அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியூரில் போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்குது வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுலாம் ரொம்ப அனுகூலமான சூழ்நிலையாக இருக்குது லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கீங்கன்னா நிறைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ்லாம் வரும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும் ஐயோ நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது நம்மளுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அந்த இருந்து முதல்ல வெளில வாங்க அது பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா நீ ஒரு மைண்ட் செட் ஆயிட்டீங்க நம்ம இப்பெல்லாம் ஒன்றும் நடக்காது நம்ம எதுவுமே நடக்காது ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சு நம்ம எது செஞ்சாலும் தடங்கள் வருது எது செஞ்சாலும் பிரச்சனை வருது மைண்ட் செட் ஆயிட்டீங்க அதுல இருந்து முதல்ல வெளியில வந்து இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான முயற்சிகளை மட்டும் இறங்குங்க கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அனுகூலமான காலமாக இருக்கு அதுக்கான முயற்சிகளை மீனராசி என்பது கண்டிப்பாக செய்யலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மீனராசி என்பர்களுக்கு பொது பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தார்ப்பல திசாபதி போல் பலன்கள் மாறுபடும் நிறைய மீனராசி என்பது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கேது தசை நடந்துட்டு கேது தசையில் நிறைய படாபாடு பட்டீங்க கடன் பிரச்சனை பிரிவினை அதெல்லாம் நிறைய சந்திச்சிட்டீங்க இதுக்கப்புறம் வாழ்க்கையை மாறுமா நினைக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையை மாற்றுறதுக்கு உங்க சுய ஜாதத்தை ஊராடி பார்த்துருங்க சுக்கரதான் சார் நடக்குது சுக்கரதான் நடக்குதுன்னு சொன்னாங்க ஆனால் எந்த ஒரு மாற்றம் வரல நல்லா இருக்கும் தான் போய் பார்த்தோன்னு நடக்க மாட்டேங்குன்னு நினைக்கிறீங்க உங்க ஒரு அடி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க ஜாதகம் இல்லாத உங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் துருந்து முறை ஜாதகம் கொடுப்போம் டீடெயிலான ஜாதக போட்டு நினைச்சிங்கன்னா ஐம்பத்தூர் பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக கிழக் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களிடம் மதுரை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்த